KGP gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, போயா பாஸ், அதாவது டிவி போயா பாஸ். டிவி போயா பாஸ் நம்ம போட போகிறோம். வீடியோ பார்க்கலாம், லைக் நான் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க, நம்ம டிவி போயா பாஸை ஃபஸ்ட்டு போட்டுருவோமா? அது என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க டிவி போயா பாஸில்? ஒரு டிவி ஃபீமேல் பண்டலு, வேறு என்னது, ஃப்ரீ ரூட் பாக்ஸு, பெட்டு, அப்புறம் அவத்தாரு, வெஹிக்கிளு, இந்த ஒரு ரூட் பாக்ஸ் டிவி, இது வேறு வேறு ஒரு கிரேனேடு, கிரேனேடு நல்லா சிம்பிளான கிரேனேடுங்க. அப்புறம் ஒரு A94 கன் ஸ்கின்னு, அப்புறம் 50ஆம் லெவலில் ஒரு அவத்தாரு, வேறு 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 ஒரு கத்தி ஸ்கின் கொடுத்துருக்காங்க. வேறு என்ன கொண்டு வந்திருக்காங்க? பேக் பேக்கு டிவி, ஒரு கண்ணாடி, ஸ்கேட்டிங், ஃப்ரீ ஸ்கேட்டிங், க்ளோவால் 90வது லெவலில் இந்த ஒரு மேல் பண்டல் டிவி. இது ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இதில் வேறு என்ன கொண்டு வந்திருக்கான்? இந்த எலைட் பாஸ் இந்த இருக்குங்க. இந்த வாட்டி இந்த எலைட் பாஸு கிடச்சே ஆகணும். க்ளோவால் இருக்கா? க்ளோவால் ஆட் பண்ணி வச்சுருப்பான்ல, நம்மகிட்ட க்ளோவால் கிடச்சிட்டா அன்றைக்கி இருக்குல்ல. சரி, வேபாஸ் போட்டுருமா? போட்டாச்சு போயா பாஸ். எத்தனாவது போயா பாஸ் இது? 25வது போயா பாஸ் தான் போட்டிருக்கேன். ஓகே, எடுத்தாச்சு. நிறைய டைமண்ட் காட்டுது. 35 டைமண்டு, 35 டைமண்டுக்கு சரி என்ன கிடைக்கிது? இது என்ன கிடைக்கி? இதில் என்ன கிடைக்கி? இது என்ன கிடைக்கி? இது என்ன கிடைக்கி? இது வந்து 50ஆம் லெவலில் பொய்யா பஸ் ஒரு லெவல் எவ்வளோ? 20 தானே? ஆமாம், 20. அப்போ 4 லெவல் எடுத்துக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். பாய், சி you, tata.